இதுக்கு பேர் தான் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. வர வழியில் ஆஃபீஸ் விட்டு வர வழியில் 10 ரூபான்னு விற்றான். பார்க்கறதுக்கு நல்லா மூங்கில் கீரை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா, நல்லா சரி நல்லா இருக்குதுன்னு வாங்கிட்டு வந்தேன். பொன்னாங்கண்ணி கீரையிலே பல வகை இருக்குதுன்னாங்க. அது எப்படின்ட்டு நம்ம செஞ்சுன்னு போது பார்க்கலாம். உள்ளே நாங்கள் விரிவாக நான் பேசுகிறேன், இப்போ கேளுங்க. இப்போ பொன்னாங்கண்ணி கீரை எப்படி உருவணும்னு காமிக்கிறேன். முதல்ல இப்படி எடுக்கணும், இப்படி உருவணும், அந்த இலையை போடணும். இதுதான் பொன்னாங்கண்ணி கீரையை உருவுற முறை. ஆஞ்சி வச்ச கீரையை பைத்தம்பருப்பு போட்டு, பூண்டு போட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு, இதெல்லாம் கூட போட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும்.
மிக்சியில் போட்டு
ஆல்ரெடி சூரிய ஒளியை நம்மளுக்கு வந்து வேக வச்சு கொடுத்துட்றாரு. நம்ம ஒன்றும் அதை ஒன்றும் வேக வச்சு சாப்பிட்டா அப்புறம் என்ன கிடைக்கும்? அதனால் நீங்களாம் குக்கரை அவாய்ட் பண்ணால் நல்லதுப்பா. இதுதான் மருதாணி வச்ச கையை. வளையல் போட்ட மருதாணி கையில் தக்காளி வெங்காயமும் அரியிறா. கை கழுவுன கை தான். மஞ்சத்தூள், ஜீரகம், நல்லா அந்த தண்ணியில் வெந்து பொங்கி வரும். கிச்சன்றது ஒரு அழகு நிலையம். அன்னபூரணி வாசம் செய்யும் இடம். அன்னபூரணி சதாபூரணி சங்கர பிராண வல்லப ஞான வைராக்கிய சித்தாந்தம். கீரை கடையில் பொன்னாங்கண்ணி கீரை இது வந்து நரம்புக்கு, கண்ணுக்கு, உடலுக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இதில் இல்லாத சத்தே இல்லை.
கன்னியாவே இருப்பாங்க,
இந்த கீரையை சாப்பிட்டோம்னா கீரை நிறைய வகை இருக்குது.
இளமையாவே இருப்பாங்க. கன்னி.
சிவப்பு பொன்னாங்கண்ணி இருக்குது. புளி கரைசல் இதுக்கு பெயர். புளி கரைசல் ஆடட் டு பொன்னாங்கண்ணி கீரை கடையில் கொதி. அவ்வளோதான். ஆட் பண்ணிக்கிறோம். புளி இல்லைன்னா இன்னும் அருமையாக இருக்கும். புளி போட்டால் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வேக வச்சு பருப்பு தண்ணியாக கூட கீரையை வேக வச்சதெல்லாம் எடுத்து இப்படி கல்ச்சட்டியில் போட்டு மத்தில் கடையணும். இப்போ இதை மிக்சியில் நிறைய பேர் அரைப்பாங்க, அது தவறான செயல். இது மாதிரி கல்ச்சட்டி வாங்கி மத்தில் கடைங்க. இதுக்கு பேர் தான் கீரை சூப்பு தண்ணி வேணுன்றவங்க இந்த கீரை வேக வச்ச பருப்பு தண்ணியை தெளிவாக எடுத்து இதில் பெப்பர் ஆட் பண்ணி இது கீரை சூப்பாகவும் அருந்தலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கல்ச்சட்டியை வச்சு மத்து பிடிச்சி மேலே பிடிச்சி கீழே பிடிச்சி இப்படி சுற்றி எல்லா பக்கமும் கடையணும். இதுக்கு பேர் தான் கடையல். மிக்சியில் போட்டு கடைய பேர் கடையல் இல்லை, இதுக்கு பேர் தான் கீரை கடையல். கடையும் போதே வாசனை தூக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு சாப்பிடும்போது போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நச்ச ஊறுதுங்க, என்னால் பேசவே முடியலங்க. பருப்பு வேக வச்ச தண்ணியை இப்போ கடைஞ்சி கீரையில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இதான். இது தாளிக்கலாம், வடகம் போட்டு தாளிக்கலாம், கடுகு வெங்காயம் பூண்டு போட்டும் தாளிக்கலாம். தாளித்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
வாங்க சாப்பிட்லாம்.